அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா ஐயா, நேத்து சொன்னீங்க இல்லையா மந்திரம், அந்த மந்திரம் தனித்தனியா சொல்லணுமா ஒன்னா சொல்லணுமாங்க ஐயா?
ஏ ஒன்னா தான் சொல்லணும். ரெண்டையும் ஒன்னா சொல்லிட்டோம்னா நம்ம எந்த காரியம் தடையும் வராது, எந்த ஒரு தோல்விகள்ன்றதே நமக்கு வராது. எல்லாம் வெற்றி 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 தான். நம்ம போறோம்னா மறுபடியும் வீட்டுக்கு அப்படியே வந்து சேரலாம்.
அப்படிங்களா ஐயா? அப்போ அந்த ரெண்டு மந்திரத்தை ஒட்டுக்கதையே சொல்லணுமா?
கண்டிப்பா ஒன்னாதான் சொல்லணும். இன்னொரு தடவை நான் நல்லா சொல்லி காட்டுறேன் பாருங்க. ஓம் பூர்புவஸ்ஸுவாக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். இது காயத்ரி மந்திரம். இப்போ மகாமித்து ஜெயம் மந்திரம் ஒன்று இருக்கு. இதை சொன்னோம்னா அடடடட வாழ்க்கையில நமக்கு சந்தோஷம்தான்.
ஐயா ஐயா சொல்லுங்க ஐயா.
சொல்றதுக்குள்ள அவசரப்படுறீங்களே. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகம் இவ பந்தனாத் இம்ருத்யோர்முக்ஷியமாம்ருதாத். இத நம்ம பயபக்தியோட நல்ல நம்பிக்கையோட நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்றோமா சொல்லிட்டே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். போகிற வரலும் நமக்கு வேறு எந்த ஞாபகம் வேண்டாம். இந்த ஒன்று சொல்லிட்டே போனோமெல்லாம். பிளைனில் போகிறீங்களா, ட்ரெயினில் போகிறீங்களா, வண்டி டூ வீலர் எடுக்கிறீங்களா, சைக்கிள் எடுக்கிறீங்களா, எங்காவது ஊருக்கு போகிறீங்களா, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. நீங்கள் மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி சந்தோஷமாக வரலாம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.